என்ன சொல்லு? வீடியோல நீ சொல்ற விஷயத்தை சொல்லு. உனக்கு என்ன வேணும்? வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்ப நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நம்ம பக்கத்துல ஒரு ஆமை வந்திருக்கு. அந்த ஆமை வந்து மாலை தரிச்சு கிடக்கு. இப்ப நம்ம அந்த ஆமையை தூக்கி நம்ம மாலை தட்டி விட போறோம். வாங்க பார்ப்போம், அது எப்படி மாலை தரிச்சு கிடக்கு பாருங்க.
உயிருக்கு போராடுது, நாங்க அதை மீட்கணும்.
இந்த கடை பாருங்க, அந்த ஆமை வந்து கண்ணில பட்டு கிடந்து, கண்ணில பட்டு கிடக்கு. அது இப்படியே போனா செத்துரு. நம்ம அதை எடுத்து தட்டி விடணும் தெளிவா. பார்த்தா நம்ம கிளப்பி தட்டி விட போறோம். வா பாப்போம். இங்க பாருங்க, இப்ப வந்து நம்ம வலையில வந்து இது வந்து திறச்சு கிடந்துச்சு கண்ணு. இப்ப இது மாலோட போச்சுன்னா அந்த செத்துரு. இப்ப நம்ம தட்டி தெளிவெடுத்தா விடணும். அப்பதான் இது சுருக்கலாம தட்டி போவேன். இப்ப நம்ம தட்டியாச்சு. இது வந்து
கீரை போட்டு அகட்டு அப்படியே.
என்ன சொல்லு? வீடியோல நீ சொல்ற விஷயத்தை சொல்லு. உனக்கு என்ன வேணும்? இதை வந்து நம்ம காயப்படுத்தவோ இதை வந்து நம்ம அழிக்கவோ கூடாது இந்த பொருளுக்கு. இது வந்து கடல்ல ரொம்ப கம்மியான இனத்து மீன். அதனால எப்போ வந்தாலும் கொஞ்சம் இந்த மாலையில பட்டு வந்துட்டா எப்பவுமே தட்டி விடுவோம் கடல்ல. இப்போ நம்ம வந்து இப்போ மாலையில் திறச்சு வந்தனால தட்டி
அகட்டு, நல்லா அகட்டிட்டு கீரை தட்டு.
இப்போ நம்ம இதை வந்து ரிலீஃப் ஆக்கி விட போகிறோம். வாங்க பார்ப்போம். நம்ம குளத்தாமைகளுக்கு வந்து இந்த ஓடுக்குள்ளே இருந்து மச்சான், இந்த இருக்குல்ல, இப்ப சுருங்கி அந்த ஓடு இருக்குன்னா அந்த ஓடுக்குள்ளேயே தான் காலு தலையுமே உள்ள போயிடும்.
கை இல்லாம இது மாதிரி இந்த மாதிரி இல்லை, நீளமா இல்லை.
இந்த மாதிரியான இல்ல. இப்ப குளத்தாம இருக்கலாம் நீ பார்த்தோம்ல, இந்த தலையும் உள்ள இழுத்துக்கிறது, கையவும் உள்ள இழுத்துக்கிறது, அந்த மாதிரியா இருக்கு. அது நெகை இருக்கு மச்சான், இல்ல சிறகு இருக்குல்ல, அது அப்படி நம்மள மாதிரியா கையில அந்த நெகை இருக்கு. அதை பிடிச்சா புளி புளி பிடிச்சி நடக்கு. இப்ப நம்ம கடலை தூக்கி போட போறோம். ஆ, அழதாடி அழதாடிங்க. இது வந்து இது பேர் தான் பேராமைன்னு சொல்றது. இது வந்து
ஆமை வயிறு
இது ஆமை வகையிலே வந்து ஒரு நல்லதனமான ஆமை. இது அதிகபட்சம் வராது, நம்ம கடல்ல அதிகபட்சம் பார்க்க முடியாது இந்த ஆமைய.
அறிவு.
இது ரொம்ப அரிய வகை ஆமை. இதை வந்து நம்ம எப்பவுமே எப்போ வந்தாலும் நல்லா பத்திரமா சேஃப்டியா பார்த்து விடணும். ரிவர்ஸ் பண்ணுங்க. இப்ப நம்ம இதை வந்து கடல்ல விட போறோம், பார்ப்போம் வாங்க.
ஓடுங்க மச்சான், கடல்ல காட்டாக்காதீங்க.
ரைட்டா இருக்கு. அபேஸ்மா அபேஸ்மா பாருங்க, அழகா நீந்தி ஓடுறாரு.
டாடா சொல்லுது.
டாடா பாய் பாய்.
பாய். ஓடிடு.
போதும், கீழே தட்டிக்க. வா, விட்டுட்டு வா. அந்த போய் கிடக்காரு, எப்படி ஓடிடுவாரு? விட்டுட்டு வா.
அது வந்து
விட்டுட்டு வா.
மாலில் பட்டு ரொம்ப திணறி கிடந்ததுனால நம்ம தட்டி விட்டுருக்கோமா, அது கொஞ்ச நேரத்தில் அது ரிலீஃப் ஆகி அது மூவ்மெண்ட் ஆகி ஓடிடு. இப்போ நம்மளை பார்த்து இப்போ திரும்பிட்டு நம்மளை பார்த்தா வந்துக்கிருக்கு.
விட்டுட்டு வாருங்கண்ணே.
இது எப்படி உள்ளவா? ஏய் உள்ளவா அனுக்கோ. ஏய் ஆமா, அது நம்மளை பார்க்க ஓடி வருது.
எங்க அந்த இப்போ பாதுகாப்பு விட்டனால அது எங்களை தேடி வருது.
இப்போ நம்ம ஆமையை நம்ம தட்டி விட்ட பாருங்க, அது நம்மளை நோக்கியே ஓடி வருது.
நன்றி தெரிவிக்கிறது நம்ம.
அடுக்க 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 அடுக்க. பாடி பாடியா இவ்வளோ நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம்.
பாட்டியே.
இப்படி நம்ம கடல்ல எப்பவுமே ஆமையில யாரு பார்த்தாலும் அது சேதப்படுத்தாதாக்கு அது மாலையில திறந்து கிடந்தா நல்லா தெளிவெடுத்து கடல்ல அது ரிலீஃப் ஆக்கி விட்டுருவோன்னு. ஆமா,
ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம பிள்ளைகள்லாம் பார்க்கணும்.
ஏன்னா இந்த மாதிரி பொருளுக்கு வந்து நம்ம தலைமுறைக்கு அந்த ஆமை இனம்லாம் இருக்கணும்னா நம்ம அதை எப்பவுமே வந்து அதை பாதுகாப்பாக பார்க்கணும். அதுக்கு தான் நம்ம இந்த வீடியோல பதிகிறோம். அது இப்போ ரொம்ப ரிலாக்ஸாக கிடக்குது. கொஞ்சம் நல்லா காற்று கொடுத்துட்டு நீ அதுக்கப்புறம் தான் ஓடும் போல.
எங்க அப்பா அம்மா பார்த்ததெல்லாம் நாங்க பார்க்கல, அதே மாதிரி எங்க பிள்ளைகளையும் நாங்க வைக்க மாட்டோம்.
ரிவர்ஸு
1000 வருஷம் பேரு
வச்சுட்டு வா, வச்சுட்டு வா.
உயிர் வாழ்றது 1000 வருஷம். 100 வருஷம்.
ஓடு பாருங்க, எவ்வளோ அழகா நீந்து பாருங்க. ஆமா, அது வந்து இப்ப ரொம்ப நாள் ஜெயில இருந்து விடுதலையான மாதிரியே தெரியுது அந்த ஆமைக்கு. ரொம்ப சந்தோஷத்தோட அவங்க ரிலாக்ஸா கிடக்கா கடல்ல. அங்க பாருங்க அது எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்ப வந்து நம்ம பார்த்த ஆமை வந்து எப்படின்னா, அது வந்து கடல்ல வந்து நம்மளாம் குறுகிய காலம் வாழ்ற ஆளுங்க, நம்மளும் சரி மீனும் சரி. ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா 300 ஆண்டு 400 ஆண்டு வாழக்கூடிய ஒரு மீனினம். அது வந்து ரொம்ப அரிய வகை பொருள்னால அதை நம்ம எப்பவுமே அதை சேதப்படுத்தாத அளவுக்கு வந்துச்சுன்னா அதை ரொம்ப சேஃப்டியாகவும் ரொம்ப பாதுகாப்பாகவும் அதை கடல்ல நம்ம செலுத்தி, அது நம்ம கண்ணு முன்னால அது எப்போ ஒரு சிரமத்துல இருந்தாலுமே அந்த மாலையில எட்டி விட்டு அது ரொம்ப தெளிவெடுத்து விட்டுறணும். அதுக்காண்டி நான் சொல்றேன், கடல்ல வந்து ரொம்ப வலிமையான ஒரு மீன் அது. நமக்கு அதிகமா கடல்ல கம்மியாயிருச்சு. இப்போ முன்ன நிறைய இடத்துக்கு போல ரொம்ப கம்மியாயிருச்சு ஆமை இனமே. அதனால நம்ம எப்பவும் அதை பாதுகாப்பாக பார்த்துக்கணும். இது போல அடுத்த வீடியோல சந்திப்போம்.